அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற ஆண் அல்லது பெண்ணை ஒரே வாரத்தில் வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கிறோம். காதலித்து கொண்டிருப்பவர்களும் மனதுக்கு பிடித்த ஆண் பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவர்களும் இந்த காணொளியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இது மிகவும் எளிய முறை, எல்லோராலும் செய்யக்கூடிய முறை. எனவே இதை பார்த்து நீங்கள் பயன்பெற வேண்டும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் நினைத்தவரை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவரை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே வாரத்தில் உங்களுக்கு வசியம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் தொட்டார்ச்சினுங்கி என்கின்ற நமது காணொளிகள் இப்பொழுது வருகின்ற இந்த மூலிகையை எங்கிருந்தாலும் நீங்கள் பார்த்து வைத்து கொள்ளுங்கள். இந்த மூலிகைக்கு திங்கட்கிழமை காலை நேரத்தில் மஞ்சள் மற்றும் நூல் கொண்டு காப்பு கட்ட வேண்டும். காப்பு கட்டிய பிறகு நீங்கள் காப்பு கட்டிய செடியின் வேர் பகுதியில் ஒரு சிறிய தாமிர தகட்டில் எந்த நபர் உங்களுக்கு திருமணத்திற்காக வசியமாக வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய பெயரை சிறிய அளவிலான தாமிர தகட்டில் எழுதி தொட்டார்ச்சினுங்கி செடியின் வேர் பகுதியில் வைத்து மஞ்சள் சிகப்பு நூல் கொண்டு கட்ட வேண்டும். கட்டிய பிறகு இந்த செடிக்கு தூபதீபம் காட்டி படையலிட்டு நீங்கள் காப்பு கட்டி வைத்துவிட்டு வந்த செடி இருக்கும் இடத்திற்கு செவ்வாய்க்கிழமை காலையில் சென்று இந்த செடியை தொட்டு வணங்கி உங்களுக்கு விருப்பமான திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஆண் அல்லது பெண்ணின் பெயரை சொல்லி இந்த தே இந்த செடியை நீங்கள் தொட வேண்டும். தொடும் பொழுது இரு கைகளாலும் தொட வேண்டும். தொட்டு முடித்த பிறகு நீங்கள் காப்பு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி இருக்கக்கூடிய அந்த செடியினுடைய வேர்ப்பகுதியை அருந்து விடாமல் எடுத்து வர வேண்டும். வரும்பொழுது நீங்கள் ஏற்கனவே கட்டி வைத்த பெயர் எழுதப்பட்ட சிறிய அளவிலான தாமிர தகட்டுடன் சேர்த்து கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்த பிறகு வேர்ப்பகுதியை சுத்தமான தண்ணீரில் நன்றாக அலசிவிட்டு அதன் பிறகு அந்த வேர்ப்பகுதிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த வேரினை சிகப்பு மஞ்சள் நூல் கொண்டு ஏற்கனவே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய தாமிர தகட்டுடன் சேர்த்து இணைத்து சிறிய அளவிலான குச்சி போல் இறுக்கமாக கட்டிவிட வேண்டும். கட்டி முடித்த பிறகு இதை உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் மூன்று நாட்கள் தொடர்ந்தாற்போல் வைத்து, அதாவது செவ்வாய்க்கிழமை கட்டக்கூடிய நீங்கள் செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய மூன்று நாட்கள் தொடர்ந்து தூபதீபம் காட்டி நான்காவது நாளான வெள்ளிக்கிழமை அன்று இதை எடுத்து ஒரு தாயத்தில் வைத்து அடைத்து உங்களுடைய கழுத்து அல்லது புஜத்தில் கட்டிக்கொள்ளும் பொழுது நீங்கள் நினைத்த நபர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய திருமண விருப்பத்திற்கு சரி என்று சொல்லும் அளவிற்கு வசியம் ஏற்பட்டுவிடும். இதை திருமணம் செய்ய வேண்டும், ஆனால் நாம் விரும்புகிறவர் நமக்கு கிடைப்பாரா கிடைக்க மாட்டாரா என்கின்ற சந்தேகத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவரும் செய்து பார்த்து பயன்பெறலாம். இது திருமண பந்தத்திற்காக மட்டுமே செய்யக்கூடிய முறை. எனவே திருமண வாழ்வில் ஈடுபட வேண்டும் என்று இருக்கின்ற ஆசைப்படுகின்ற ஆண் பெண்ணை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் மட்டும் இதை செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இதை செய்வதற்கு வாய்ப்பு இருப்பவர்கள் செய்து கொள்ளுங்கள். செய்ய இயலாதவர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கான இந்த மூலிகை தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.